ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் பார்க்க இருக்கிறது 2023 2024 நடைபெற்ற OL maths பேப்பரோட பார்ட் 1 பார்ட் பியில் இருக்கிற முதலாவது கேள்வி வந்து நாங்கள் வந்து பார்க்க போகிறோம். இதில் என்ன கேட்டிருக்கணும்னா, மனிதர்களின் குழு ஒன்றில் பங்கு பற்றுகையுடன் ஒரு மதிலை 3 கட்டங்களாக கட்டுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. முதலாம் கட்டத்தில் அவர்களில் 10 மனிதர்கள் சேர்ந்து 4 நாட்களுக்கு வேலை செய்து மதிலின் முழு நீளத்தில் 7/4 வந்து கட்டி முடித்தனர். நீங்கள் வந்து இந்த கேள்வியை வாட்சோன்னியை வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஐடியாக்கள் வர வேணும். இங்கே பாருங்கோ, ஒரு மதிலை வந்து 3 கட்டங்களாக வந்து கட்டுறதுக்கு வந்து தீர்மானிச்சிருக்கணுமா. ஓகே, அதே நேரம் வந்து முதலாம் கட்டம், ரெண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம் தான் வந்து வரப்போதுன்னு விளங்கும். முதலாம் கட்டத்தில் பாருங்க, 10 மனிதர்கள் சேர்ந்து 4 நாட்களுக்கு வேலை செய்யலாம். அப்போ இந்த வாட்சோனிய விலங்குகளும் ஓகே, அப்போ எங்களுக்கு மனித நாட்கள் வந்து வரப்போகுது. ஏனெண்டா 10 மனிதர்கள் 4 நாட்கள்னு வந்து தரவு தந்திருக்கணும் தானே. ஆகவே மனித நாட்கள் என்ற கேள்வி வரப்போகுது. அது வந்து இலகுவானது, ஓகே செய்யலாம். அடுத்தது வந்து முதலாம் நாள் வந்து முழு நீளத்தில் வந்து 7/4 வந்து கட்டினோம். அப்போ மிச்சமாக இருக்கிறது வந்து முதலாம் கட்டத்தில் 7/4 போனால் வந்து மிச்சமாக இருக்கிற பகுதி வந்து ரெண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டங்களுக்கு வந்து போக போகுது. அப்படிங்கிற கேள்வியை வாச்சோனியை வந்து விளங்கிடணும். ஓகே, இனி வந்து உங்களோட முதலாவது கேள்வியை பாருங்கோ. மதிலை கட்டுவதற்கான முதலாம் கட்டத்தில் செய்யப்பட்ட வேலையின் அளவு எத்தனை மனித நாட்கள் ஆகும்? உங்களுக்கு தெரியும் மனித நாட்கள்ண்டா என்ன, மனிதர் தர நாட்கள். ஓகே, கேள்வி அதிலேயே நேரடியாக எழுதலாம். என்னவாம், 10 மனிதர் வந்து 4 நாட்களுக்காம். அப்போ பயிற்சி 4 40 மனித நாட்கள் என்னென்ன விட வந்து உங்களுக்கு வந்து வரப்போகுது. ஓகே, அடுத்தது வந்து ரெண்டாவது கேள்வி வந்து பார்ப்போம். ரெண்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்கணும்டா, மதிலின் எஞ்சியுள்ள நீளத்தில் 1/3 இரண்டாம் கட்டத்தில் கட்டி முடிக்கப்படுமெனின் அந்த அளவானது மதிலின் முழு நீளத்தின் என்ன பின்னமாகும் என்று வந்து கேட்கணும். நீங்கள் வந்து இந்த கேள்வியை வாச்சோன்னே உங்களுக்கு ஐயோ என்ன கேட்கணும் விளங்குகிறேன்லாம் யோசிக்க தேவையில்லை. நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு வரியாக ஒவ்வொரு ஒவ்வொரு கேள்வியாக வந்து அந்த ஒரு கேள்வியிலே வந்து உடைச்சு உடைச்சு பார்க்கலாம். என்ன சொல்லியிருக்கணுமெண்டா, மதிலின் எஞ்சி உள்ள நீளத்தில் 1/3. இப்போ நாங்கள் அங்கால போகிறதுக்கு முதல் எங்களுக்கு முதலாவது என்ன வேணுமெண்டா, மதிலின் எஞ்சி உள்ள நீளம் வேணும். இலகுவானது. என்ன செய்யலாம், 7/4 வந்து என்ன செய்திருக்கணும், முதலாம் கட்டத்தில் வந்து கட்டி முடிச்சிருக்கணும். அப்போ எஞ்சி உள்ளது வேணுமெண்டா என்ன செய்ய வேணும், நாங்கள் எப்போவுமே மொத்தத்தில் இருந்து வந்து கழிக்க போகிறோம். ஓகே தானே? அப்போ யோசிப்பீங்க, என்னடா பின்னத்தில் என்ன மொத்தம், பின்னத்தில் எப்போவுமே மொத்தம்ன்றது வந்து 1, 1லேருந்து ஆறை கழிக்க போகிறோம், 7/4. இப்போ இதுக்கும் இலகுவானது. என்னென்னு யோசிப்போம், இது இலக்கம், இலக்கத்திலேருந்து பின்னத்தை என்னென்னு இலகுவாக கழிப்போம்டா, இதானே கழிப்படுற பின்னமோ கூட்டுப்படுற பின்னமோ எல்லாம் ஒன்று தான். இந்த பின்னம் தான், இந்த பின்னம் இதானே கழிப்படுற பின்னம். ஓகே, இந்த பின்னத்தில் கீழே யார் இருக்குன்னு பார்ப்போம், அதாவது பகுதியில் யார் இருக்குன்னு பார்ப்போம். யார் இருக்கிறது 7. அப்போ இந்த 7 தான் வந்து என்ன நடக்க போகுதுண்டா, இந்த இதையும் வந்து நாங்கள் என்ன பின்னமாக மாற்றி சுருக்க வந்து எங்களுக்கு இலகுவாக இருக்கும். ஆகவே இந்த 7 தான் என்ன செய்ய போகிறோம், 7 வச்சு இதை பின்னமாக மாற்ற போகிறோம். இந்த 7 வந்து மேலையும் போட்டு கீழையும் வந்து போடுவோம்.
சரிதானே? அதே மாதிரி இது வந்து அங்கால வந்து அப்படியே வரப்போகுது. இனி இலகுவாக செய்யலாம். ரெண்டு பின்னங்கள் வந்து கழிபடைக்குள்ள வந்து ரெண்டு பின்னத்திலையும் பகுதியில் இருக்கிற ஆட்கள் ஒன்று கொண்டு சமனாக இருந்தால் வரப்போகிற விடையிலையும் வந்து பகுதியில் இருக்கிற ஆள் வந்து அதே ஆளாக தான் இருப்பினும். அதே நேரம் மேலே இருக்கிற ரெண்டும் வந்து என்ன நேரடியாக வந்து கழிப்பட போகுது. 7லேருந்து 4 போனால் எத்தனை? 3. சரிதானே? ஓகே, இதுதான் வந்து என்ன எஞ்சி உள்ள நீளமா. எஞ்சி உள்ள நீளத்தில் மூன்றில் ஒன்றானது. உங்களுக்கு என்ன தெரியும்? இல்லை அல்லது இன் வந்தால் நாங்கள் என்ன செய்ய வேணும்? பெருக்க வேணும். இப்போ எதை எதோட பெருக்க வேணும்? எஞ்சியுள்ள நீளத்தில் மூன்றில் ஒன்றாம். எஞ்சியுள்ள நீளத்தில் மூன்றில் ஒன்றாம். இப்போ நாங்கள் என்ன கண்டனாங்க? எஞ்சியுள்ள நீளம் வந்து கண்டனாங்க. என்னது? 7 மேல் 3. இது தேவையில்லை, நான் உங்களை விளக்கத்துக்காக எழுதினேன். நீளத்தில் அல்ல, அதாவது நீளம் சகையில் நீளத்தில் இல்லை அல்லது இன் வந்தால் நாங்கள் என்ன செய்கிறோம்? நாங்கள் பெருக்கிறோம். நாங்கள் தர 1 கீழ் 3. இதுவும் இலகுவானது. என்ன செய்வோம்? நாங்கள் அப்படி பின்னங்கள் வந்து பெருக்கிறண்டா வந்து குறுக்க குறுக்க பார்ப்போம். 7 1 ஒரு வாய்ப்பாட்டுக்குள்ளேயும் வராது. அப்போ அது ரெண்டையும் வெட்டிடலாம். முதலாம் வாய்ப்பாட்டை தவிர்த்து தான் பார்ப்போம். அடுத்த 3 3 மூன்றாம் வாய்ப்பாட்டுக்கு வருது. அப்போ 3 மூன்றால் பிரித்தா உண்டு, 3 மூன்றால் பிரித்தா உண்டு. இனி என்ன? குறுக்க குறுக்க வெட்டேலுமானதை வெட்டிட்டு இனி நேர நேர வந்து பெருக்க போகிறோம். 3 2 1 7 2 7. ஓகே, இதான் வந்து ரெண்டாவது கேள்விக்குரிய விடை. இனி அடுத்தது வந்து ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நான் வீடியோஸ் போடுறேன், நீங்கள் வந்து கமெண்ட் போடுங்க. நான் படிப்பிக்கிறது உங்களுக்கு விளங்கிச்சென்னா எனக்கு thumbs up and thumbs up. Okay students, நான் படிப்பிக்கிறது வந்து உங்களுக்கு விளங்கிச்செண்டா வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். விளங்காட்டிலும் எது விளங்கலைன்னு சொல்லுங்கள், நான் அடுத்த முறை அதை வந்து திருத்துறேன். அதே நேரம் நான் ஆன்லைன் கிளாஸும் கண்டக்ட் பண்ணுறேன். யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் மோர் டீட்டெயில்ஸ் வந்து தரேன். ஓகே, நாங்கள் இனி மூன்றாவது கேள்வி வந்து பார்ப்போம். மதில் கட்டப்படும் இரண்டாம் கட்டத்தில் இரு மனிதர்கள் மாத்திரம் ஈடுபடுத்தப்பட்டனரெனின் அவர்கள் இருவரும் அதற்காக எத்தனை நாட்கள் எடுத்தனர்னு வந்து கேட்கிறேன். ஓகே, இந்த கேள்வியில் பாருங்கோ, இரண்டாம் கட்டத்தில் வந்து இரு மனிதர்கள் மாத்திரம் ஈடுபடுத்தப்பட்டனரா. என்ன சொல்லினோம்டா, ரெண்டு மனிதர்கள் மாத்திரம் ஈடுபடுத்தப்பட்டனர் தரவு வந்து தந்திருக்கிறேன். அப்படி என்றால் அப்போ மனிதர்கள் வந்து ரெண்டு ரெண்டு தரவை வந்து நான் அங்கேயோ வந்து பயன்படுத்த வேணும். அதே நேரம் அவன் கேட்ட கேள்வி வந்து நாட்கள். அப்படின்னா ரெண்டையும் நான் கனெக்ட் பண்ணக்கூடிய விதமாக வந்து மனித நாட்கள் என்ற தரவை வந்து நான் எடுக்க வேணும். அதாவது என்ன எடுக்கலாம், ரெண்டாம் கட்டத்தில் வந்து எத்தனை மனித நாட்கள்ன்றது வந்து முதல்ல எனக்கு தெரிய வேணும். அப்படி தெரிஞ்சிச்சண்டா வந்து நான் மனிதர்கள் தெரியும், நாட்கள் காண வேணும். மனித நாட்களை மனிதர்களால் வந்து பிரித்து விட்டால் எனக்கு ரெண்டாம் கட்டத்துக்கு தேவையான. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோஸ் பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் நீங்கள் கமெண்ட் செய்யுங்க. அது நல்லதாக இருந்தானே கெட்டதாக இருந்தானே நான் அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணுறேன். அதே நேரம் நான் ஆன்லைன் கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி குறைஞ்ச ஃபீஸில் வந்து கண்டக்ட் பண்ணுவேன். பர்சனல் கிளாஸோ குரூப் கிளாஸோ அது வந்து உங்களோட விருப்பம். ஓகே, நாங்கள் வந்து இப்போ மூன்றாவது கேள்வி பார்ப்போம்.
மதில் கட்டப்படும் இரண்டாம் கட்டத்தில் இரு மனிதர்கள் மாத்திரம் ஈடுபடுத்தப்பட்டனர் எனின் அவர்கள் இருவரும் அதற்காக எத்தனை நாட்கள் எடுத்தனர்? இந்த கேள்வியை வாசிங்கண்டா விளங்கும், வாசிக்கே விளங்கிட வேணும். என்னென்னா வந்து இரண்டாம் கட்டம் என்று கதைக்கினோம். இரண்டாம் கட்டம் என்றாலே வந்து இது வரைக்கும் நாங்கள் இரண்டாம் கட்டத்தில் என்ன கண்டிருக்கிறோம்? ஏழின் மேலே ஒரு பங்குன்றது வந்து இதுக்கு முதல் கேள்வியில் வந்து கண்டிருக்கிறோம். ஓகே, அதை வந்து மனதுக்கு வச்சிருப்போம். அடுத்த பாருங்க, இரு மனிதர்கள் மாத்திரம், அதாவது மனிதர்கள் ரெண்டு பேருண்ட தரவு தந்திருக்கணும். அதே நேரம் நாட்கள் எத்தனை என்ற கேள்வியும் வந்து தந்திருக்கணும். அப்போ வந்து நாங்கள் அந்த மனிதர்களையும் நாட்களையும் வந்து வச்சு வந்து யோசிக்கிறோன்னா இந்த மனிதர்களையும் நாட்களையும் வச்சு யோசிக்கிறோன்னா என்ன யோசிப்போம்? மனித நாட்கள். அப்போ வந்து மனித நாட்களை வந்து நான் கண்டனண்டா வந்து எனக்கு வந்து என்ன செய்யலாம், மனிதர்கள் என்ற எண்ணிக்கையால் பிரித்து விட்டனண்டா அவை கேட்ட கேள்விக்குரிய விட வந்து, அதாவது நாட்களுக்குரிய விட வந்து வரும். இப்போ எனக்கு அப்போ என்ன வேலை? மனித நாட்கள் நான் வந்து காண்றது வேலை. நீங்கள் யோசிப்பீங்க, இந்த மனிதன் தர நாட்கள்லாம் இந்த மனித நாட்கள், மனிதன் தந்திருக்கிறேன், நாட்கள் தரையில்லை, அப்போ நாங்கள் என்ன பெருக்கி மனித நாட்கள் காணணும்னு யோசிக்கிறீங்க. இப்படியான கேள்வியில தான் என்னென்னு காண்றேன்டா வந்து இப்போ உங்களுக்கு ஏழின் மேல் ஒரு பங்கு தான் வந்து எத்தனை மனித நாட்கள் வந்து தேவை. இப்படியான கேள்வியில் நீங்கள் என்னென்னு கண்டுபிடிக்க வேணுமெண்டா வந்து ஏதோ ஒரு பங்கு வந்து ஏதோ ஒரு மனித நாட்கள் வந்து அவை தந்திருப்பினம் அல்லது வந்து மறைமுகமாக வந்து தந்திருக்கலாம், அல்லது நீங்கள் தான் கண்டுபிடிக்க வேண்டிய தேவை ஏற்படலாம். ஆனால் அது கொஞ்சம் வாய்ப்பு குறைவு. அப்போ வந்து நாங்கள் அப்படியான ஏதோ தரவு வந்து உள்ளுக்குள்ளே இருக்காண்டு வந்து பார்ப்போம். நாங்கள் கண்ட விடையிலேயே வந்து என்ன 40 மனித நாட்கள் ஒரு விடையெடுத்துனாங்க. அது எத்தனை பங்குக்கு எடுத்துனாங்க? அதாவது முதலாம் கட்டத்தில் வந்து செய்யப்படுற வேலைக்கு எடுத்துனாங்க. அப்போ வந்து எத்தனை பங்குக்கு 40 மனித நாட்கள் வேலை வந்திருக்க போகுது? ஏழின் மேல் 4 பங்குக்கு வந்து 40 மனித நாட்கள பெருமானம் வந்து வரப்போகுது. ஓகே, அப்போ இப்போ ஏழின் மேல் ஒன்று வந்து எத்தனை மனித நாட்கள்னு நாங்கள் கண்டா சரி, மனித நாட்களை வந்து மனிதர்கள்ட்ட எண்ணிக்கையால் பிரித்து விட்டால் அவை கேட்ட கேள்வி வந்து கேள்விக்குரிய விட வந்து எங்களுக்கு வரப்போகுது. என்ன செய்வோம் பாருங்கோ. இப்போ வந்து இதிலேருந்து இந்த பின்னத்துக்கு போவோம். இது இந்த பின்னத்துல இருந்து இதுலேயும் 7 இருக்குது, இதுலேயும் 7 இருக்குது. இந்த 4 வந்து இதில் வந்து ஒன்றா மாறி இருக்குது. அப்போ 4 வந்து 4ஆல் பிரித்து தான் வந்து என்ன ஒன்றா மாறி இருக்குது. அதே நேரம் நான் இங்காலையும் என்ன செய்ய வேணும், 40 வந்து 4ஆல் பிரித்து கொடுப்பேன். ஆகவே எக்ஸ் என்ன, எக்ஸ் சமன் 10 மனித நாட்கள் வந்து வரப்போகுது. ஓகே, உங்களுக்கு வந்து மனித நாட்கள் வந்து அவை கேள்வியாக கேட்கல. உங்களை கேட்ட கேள்வி என்னென்னா வந்து அந்த ரெண்டாம் கட்டத்தில் ரெண்டு மனிதர்கள் வந்து எத்தனை நாட்கள் வேலை செய்யணும் உண்டு. அப்போ மனித நாட்கள் சமன், ஏற்கனவே இதில் சமன்பாடு எழுதியிருக்கிறேன், மனித நாட்கள் சமன் மனித எண்ணிக்கை 2, நாட்கள் வந்து நீங்கள் வேறொரு தெரியா கணியம் வைன்னு வந்து வைங்க. அப்போ வை சமன் எத்தனை, 10 ரெண்டால் பிரித்தா 5. அப்போ இதுக்குரிய விடை என்ன, 5. இது வந்து உங்களோட இந்த கேள்விக்குரிய அந்த ஸ்கீம் வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். நீங்கள் அதில் பார்த்து எப்படி எப்படி மார்க்ஸ் பிடிக்கணும்னு பாருங்கள். ஏன்னா எனக்கு அவ்வளோத்துக்கு டைம் இல்லை. ஓகே, நாங்கள் இப்போ வந்து நாலாவது கேள்வி வந்து பார்க்க போகிறோம்.
ஓகே, அடுத்த நாலாவது கேள்வி வந்து மதில் கட்டப்படும் மூன்றாம் கட்டத்தில் கட்டி முடிப்பதற்கு 200 மீட்டர் நீளம் எஞ்சி இருப்பின் மதிலின் முழு நீளத்தையும் காண்கண்டு வந்து கேட்கினோம். இப்போ வந்து பாருங்க, மூன்றாம் கட்டத்தில் கட்டி முடிப்பதற்கு 200 மீட்டரா. நீங்கள் நிறைய கேள்வி செய்தால் உங்களுக்கே விளங்கிடும். இப்போ 200 மீட்டர்ன்றது ஒரு கணியம். அதை வந்து நாங்கள் யாருக்கு சமப்படுத்துகிறோம்? நாங்கள் பின்னத்துக்கு சமப்படுத்தி போட்டு எங்களுக்கு தேவையான பின்னத்தின் விடையை வந்து காண்றோம் நாங்கள். இப்போ வந்து அப்போ நாங்கள் என்ன காண வேணும்? மூன்றாம் கட்டத்தில் வந்து அப்போ எவ்வளவு கட்டி முடிக்க இருந்தேன்னு வந்து காண வேணும். அதை வந்து இலகுவாக காணலாம். ஏற்கனவே ரெண்டு விதமாக காணலாம். இப்போ வந்து 7இன் மேல் 4 முதலாம் கட்டம் போயிட்டேன்டா 7இன் மேல் 3 தான் மிச்சமாக இருந்தது. அதில் வந்து 7இன் மேல் 1 வந்து ரெண்டாம் கட்டத்துக்கு போட்டு அப்போ மிச்சமாக இருக்கிறது என்னென்னு வருமெண்டா 7இன் மேல் 3ல் இருந்து 7இன் மேல் 1 போனால் வந்து 7இன் மேல் 2. ஓகே, அப்போ இந்த 7இன் மேல் 2ன்ற பங்கு தான் வந்து எதுக்கு சமனாக இருக்க போதுண்டா 200 மீட்டர் என்றதுக்கு வந்து மீட்டருக்கு வந்து சமனாக இருக்க போகுது. அப்போ முழு நீளத்தையும் வந்து கேட்கணும். 7இன் மேல் 1 200 மீட்டர்னா உங்களுக்கு டக்குன்னே போடலாம். 7இன் மேல் 1 வந்து 100 மீட்டர். முழு நீளம்ண்டா என்ன? பின்னத்தில் எப்போவுமே வந்து முழுமை ஒன்று தான். ஆனால் இதெல்லாமே நாங்கள் முதல் பாவிச்ச முதல் தரவு போட்ட பின்னத்தின் பகுதியிலையெல்லாம் 7 7 இருந்தால் இந்த முழு பின்னம் வந்து 7இன் மேல் 7 வந்து வரப்போகுது. அப்போ 7இன் மேல் 1 100ண்டா 7இன் மேல் 7 காண என்ன செய்யணும்? இதை வந்து 7ஆல் பெருக்கித்தான் இது வந்தது. அப்போ இஞ்சால இருக்கிறது என்ன செய்வோம்? 7ஆல் பெருக்கி கொடுப்போம். ஆகவே இதுண்ட விட வந்து 700 மீட்டராக வந்து வரப்போகுது.